அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து இரா ஜோதி, முள்ளிக்காடு, தருமபுரி மாவட்டம், தமிழ்நாடு. முண்டாசு கவிஞன் பாரதியை பற்றி பாரதி என் தோழன் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. ஓடி விளையாடும் போதே எனக்குள் பாடி ஒளிந்து கொண்டாய். ஓடி விளையாடும் போதே எனக்குள் பாடி ஒளிந்து கொண்டாய். எழுத்தை ஆயுதமாக்கி எனக்குள் தீட்டினாய். எழுத்தை ஆயுதமாக்கி எனக்குள் தீட்டினாய். பெண் விடுதலையை கண் இமைக்குள் பூட்டினாய். பெண் விடுதலையை கண் இமைக்குள் பூட்டினாய். எண்ணங்களின் சாரதியாகி எழுச்சியை ஊட்டினாய். எண்ணங்களின் சாரதியாகி எழுச்சியை ஊட்டினாய். நெஞ்சத்துள் நம்பிக்கையை நெருப்பாக மூட்டினாய். நெஞ்சத்துள் நம்பிக்கையை நெருப்பாக மூட்டினாய். ஆணுக்கு பெண் நிகரென அடிமை விலங்குடைத்தாய். ஆணுக்கு பெண் நிகரென அடிமை விலங்குடைத்தாய். கனவுக்குள் வந்தமர்ந்து நனவாகி நின்றாய். கனவுக்குள் வந்தமர்ந்து நனவாகி நின்றாய். என் கவிதைக்கு கருவாகி தோழமை புவியாக உருவானாய். என் கவிதைக்கு கருவாகி தோழமை புவியாக உருவானாய். உன்னால் அச்சமில்லை அச்சமில்லை, பயமேதும் மிச்சமில்லை மிச்சமில்லை. உன்னால் அச்சமில்லை அச்சமில்லை, பயமேதும் மிச்சமில்லை மிச்சமில்லை. வாய்ப்புக்கு நன்றி.